வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வழக்கம் போல வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலிகளை வெளியிடுவது வாடிக்கை. அப்படித்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்றும் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த அதிரடி விடயங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய உயிருக்கு பெரிய அச்சுறுத்தலாக மாறுமா, அல்லது வைத்தியர் அர்ஜுனாவை தாக்குவதற்கான களத்தை ஒரு சிலர் எடுப்பதற்கான ஒரு சூழலாக அந்த காணொலியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் வலு சேர்க்குமா என்கின்ற கேள்விகள்தான் இப்பொழுது மனதிற்குள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு பயணிக்கிறேன் என்கின்ற கண்ணோட்டத்தில் அவர் எடுத்து வைக்கக்கூடிய சில நகர்வுகள் அவருக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறுமோ என்கின்ற ஐயப்பாடுகள் மனதில் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இதே வேளையில் தேர்தலில் நிற்கக்கூடாது அல்லது தேர்தலில் நிற்பதற்கு இவர்கள் சரியான அந்த வேட்புமனு தாக்கலுக்கு தகுந்த ஆதாரங்களோடு இவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை என்பதை அடிப்படையாக கொண்டு முப்பத்தி ஏழு பேர்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. அந்த முப்பத்தி ஏழு பேரும் மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்றன. தற்பொழுதுள்ள இந்த காணொலியில் இவைகளை குறித்த செய்திகளை நாம் தெளிவாக பார்க்கலாம். முதலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்ன விடயத்தை எடுத்து வைத்திருக்கின்றார், அதிலே அவர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துகள் என்ன, அந்த கருத்துகளினால் அவருடைய உயிர்க்கு அச்சுறுத்தல் என்பது எப்படி ஏற்படும், இவைகளை மையப்படுத்தியும் தேர்தல் களத்தில் அந்த வேட்பாளர்கள் களத்தில் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்ததின் பின்னணி எப்படி போன்ற பல விடயங்களை குறித்து நாம் பார்க்கலாம். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய காணொலிகளில் ஏதாவது ஒரு பரபரப்பு செய்தி இருக்கும், அல்லது அது மக்கள் சார்ந்த விடயமாக இருக்கும், அல்லது தனிப்பட்ட சில கருத்துகளையும் அவர் பதிவிடுவது வாடிக்கை. இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய விடயம் யாழ் பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பாலியல் சம்பந்தமான ஒரு விடயத்தை மையப்படுத்தி தான் அவர் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். அவருக்கு வந்திருக்கக்கூடிய கடிதத்தின் அடிப்படையில் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை முன்னிலைப்படுத்தி அவர் சில கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். ஒருவர் வைத்தியர் அர்ஜுனா அவருக்கு ஒரு சமூக ஆர்வலர் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். அந்த கடிதத்திலே யாழ் பகுதியிலே திட்டமிட்டு பெண்களை விபச்சாரத்திற்கு கொண்டு செல்வதும் அவர்களுடைய அந்த அதாவது அவர்களுடைய அந்த நிலை தடுமாறிய புகைப்படங்களை நிழற்படங்களை இணையதளம் போன்ற பலவற்றில் வெளியிடுவதற்கான ஒரு களங்களை எடுத்துக்கொண்டும் ஒரு கும்பல் செயல்படுவதாக ஒரு செய்தியை அந்த கடிதம் சொல்லி இருக்கின்றது. அந்த கடிதத்தை மையப்படுத்திய தகவல்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கின்றார். அதன் பின்பு சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த விடயத்திற்கெல்லாம் தலைமை தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடியவர் சவுதி அரேபியாவில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றும், அங்கு அவர் தனக்காக இன்னொரு மனைவியை தேடிக்கொண்டிருக்கிறார் என்றும், இங்கு அவருடைய மனைவி தனிமையில் வாடிக்கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகளை மையப்படுத்தி அந்த கடிதத்தை மையப்படுத்திய கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா பதிவிட்டிருந்தார். இது எப்படி வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வரும் என்கின்ற கேள்வி வருகின்றன. அரசியல் கட்சிகளின் துணையோடுதான் இந்த பாலியல் சம்பந்தப்பட்ட விடயங்கள் நடைபெற்று கொண்டு இருப்பதாக பரவலாகவே நாம் பல செய்திகள் மூலம் அறிய முடிகின்றது. இதற்கு முன்பு கூட ஒரு இணையதளம் வெளியிட்டிருந்த செய்தியில் பாலியல் ரீதியாக யாழ் பகுதியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல அருவருக்கத்தக்க விடயங்களை மையப்படுத்திய செய்தியை அது பதிவிட்டிருந்தது. ஏறக்குறைய இப்பொழுது வைத்தியருக்கு வந்திருக்கக்கூடிய கடிதமும் அதுபோன்ற ஒரு தகவலை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இது ஒரு மனிதர்களுடைய தனிப்பட்ட விடயம் என்று புறந்தள்ள முடியாது. ஒரு சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விடயத்தை தெளிவாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு மனநிலை பெற்றவர்தான் மனிதன் என்று கூற முடியும். இங்கு ஒரு சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு ஒரு கும்பல் பயணிக்கிறது என்கின்ற விடயத்தை ஒருவருடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அதை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் என்பது வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த தனித்த தன்மையை காட்டுகிறது. ஆனால் இது ஒரு பெரிய குழு இதன் பின்னால் செயல்படுகிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த பாலியல் சம்பந்தப்பட்ட விடயத்தின் பின்னால் ஒரு பெரிய குழு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்று. அப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அரசு சார்ந்தவர்கள் ஆதரவுகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், அல்லது அரசியல் ரீதியான ஆதரவுகள் அவர்களுக்கு இருக்கிறது என்கின்ற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அந்த விடயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கின்றார். இதுவரை தங்களுக்கு காமதேனுவாக இருந்து பணங்களை வாரி குவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாலியல் சார்ந்த விடயங்கள் மக்கள் மன்றத்தில் தெரிய தொடங்கிவிட்டது. அதுபோல வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகளின் அடிப்படையில் சட்டம் தான் சார்ந்த க களத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுவதற்கான ஒரு சூழலையும் எடுக்கும். அது பெரும் சிக்கலை உருவாக்கும். இந்த வைத்தியரை இப்படியே நாம் விட்டு கொண்டிருந்தால் சமூகத்தை சீரழிக்கக்கூடிய வகையில் நாம் செயல்படுகின்ற விடயம் தொடராமல் போய்விடும். எனவே வைத்தியருக்கு எதிரான ஒரு களத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற திட்டமிடுதலோடு அந்த அணியினர் திரள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி அவர்கள் திரள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழலில் அது வைத்தியருடைய உயிருக்கே பெரும் அச்சுறுத்தலாக மாறும் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது.
இரண்டாவது, தேர்தலை மையப்படுத்திய விடயம். இந்த தேர்தல் களத்திலே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தன. நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இலங்கையின் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அனுரா அவர்களுடைய கட்சி இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு கிழக்கு பகுதியில் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கவனத்தை தென்னிலங்கையிலேயோ அல்லது கிழக்கு இலங்கையிலோ வேறு எந்த பகுதியிலுமே அவர்கள் செய்யவில்லை. ஆனால் வடக்கு கிழக்கு பகுதியில் மட்டும் அவர்கள் மிக தீவிரமாக எப்படியாவது இந்த உள்ளூராட்சி தேர்தலில் தங்களுடைய பிரதிநிதிகள் அங்கு இடம்பெற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் செயல்படுகிறார்கள். இதன் பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. இப்பொழுது உள்ளூராட்சியில் சிங்கள கட்சியை சார்ந்த ஒருவர் வெற்றி பெற்றுவிட்டால் தமிழர்கள் வீடு கட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது அதற்கான அனுமதியை பெறுவதற்கு இந்த சிங்களர்களை தேடிச் செல்ல வேண்டியதிருக்கிறது. அப்படி தேடிச் செல்கின்ற பொழுது சிங்களர்கள் தமிழர்களுடைய வீடு கட்டுவதற்கோ அல்லது தமிழர்களுடைய காணிகளில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கோ அனுமதி கொடுப்பார்களா என்றால் அது கேள்விக்குறி. அந்த சிங்களத்தை சார்ந்தவர்கள் அல்லது சிங்கள கட்சிக்கு ஆதரவாக வெற்றி பெறக்கூடியவர்கள் வேற்று அடுத்த பகுதிகளில் இருந்து சிங்கள மக்களை கொண்டு வந்து நிரப்புவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்திகளும் வருகின்றன. இப்படி ஒட்டுமொத்தமாக அனுரா ஆட்சியாளர்கள் இப்பொழுது வடக்கு கிழக்கு பகுதியை மையம் கொண்ட ஒரு களத்தை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதில் பலர் நிராகரிக்கப்பட்டார்கள். அது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. அப்படி என்றால் ஆளும் கட்சி ஏதோ திட்டமிட்டு செயல்படுகிறது என்கின்ற விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அணியிலிருந்து பலருடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு அரசியல் ரீதியான நகர்வுகள் தெரியவில்லை. எனவேதான் வேட்புமனு வேட்பு மனுக்களை சரியாக அவர்கள் பதிவு செய்யாமல் கொடுத்து விட்டார்கள். அதனால்தான் இப்படி ஒரு இழப்பு ஏற்பட்டது என்கின்ற விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் மிக தெளிவாக இருந்தார். நான் கண்டிப்பாக வழக்கு தொடுப்பேன் என்று. அதுபோல நிராகரிக்கப்பட்ட பலர் நீதிமன்றத்தை நாடினார்கள். நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்த பொழுது அது சில கேள்விகளை கேட்டது. அப்படி கேள்விகளின் அடிப்படையில் எதற்காக வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது என்கின்றதற்கான காரணம் தெளிவாக தெரிய வேண்டும். வேட்புமனுக்களில் மாற்றம் கொண்டு வருகின்ற அந்த சூழலில் சம்பந்தப்பட்ட அனைத்து கட்சிகளுக்கும் அதை குறித்து தெரி தெரிவித்திருக்க வேண்டும் என்கின்ற கருத்துகளும் எடுத்து வைக்கப்பட்டது. தற்பொழுது அதற்கான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு என்னவென்றால், முப்பத்தி ஏழு வேட்பாளர்கள் மீண்டும் தேர்தல் களத்தில் நிற்பதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள் என்று அறிவித்திருக்கின்றது. திட்டமிட்டு காய்களை நகர்த்தி கொண்டிருந்த அனுராவின் கட்சிக்கு இது ஒரு பெரும் இடியாக தலையில் வந்து விழுந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இது இப்பொழுது பார்க்கக்கூடிய சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அணியினருக்கு இது ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பாக கூட இருக்கிறது என்று கணிக்க முடிகின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.